எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் சும்மா பார்க்கறதுக்கு நான் சொந்தக்காரங்க.
பார்க்கத்தான் வந்தீங்களா?
ஆமா ஆமா.
ஒரு கால் வலி இருந்தா சரி பண்ணிக்கலாம்.
நான் சும்மா முட்டி லேசா ஒரு மாசமா தான் இருக்கு.
ஒரு மாசத்துக்கு ஒண்ணும் இல்லையா? அதுக்கு நாம என்ன பண்ணுவீங்க?
இல்லை, நிஜமாவே எனக்கு முட்டில வரவே வராது.
நான் கோவிந்தா கொஞ்ச நேரம் இருங்க, அந்த பையன் வரட்டு கொண்டு கூட சொல்றேன்.
நான் டெய்லரிங் பண்ணுவேன்.
டோல்கேட்ல டோல்கேட்ல சொல்றேன்.
நான் அவங்க வீட்டுக்கு வந்தேன்ல,
பஸ்ஸுக்கு இருக்கா? பஸ்ஸுக்கு இருக்கா?
அவங்க எங்க வீட்டுக்கு வந்தாங்க, 10 நாள் இருந்தாங்க. அவங்க கூட வந்தேன். சரி ஐயா போனா எனக்கு ஐயா சரி
இருக்கா? இருக்க. அந்த பையன் வரட்டும் கூட சொல்றேன் டோல்கேட்ல.
பார்க்கணும் அப்படின்னு.
வேற ஒண்ணும் இல்லையா? நான் வாங்கிக்க. அப்புறம் உங்களுக்கு என்னவா? அவன் உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க. சூடா சுத்தி ஒருத்தவங்களுக்கு போனாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? வாங்க. எங்க எவ்வளவு நாள் ஆகுது?
ஒரு 2 வருஷமா இருக்கு ஐயா.
எங்க ஆச்சு?
எங்கேயும் போகல.
ஏன்னா வழியோட எப்படி இருந்தீங்க அப்புறம்?
வலியாக தான் இருக்கேன் நான்.
எப்படி மாத்திரம் மருந்துலாம்
வலியா படு சொல்ல மாத்திரை இல்லை. அதுக்குன்னு ஜுரம் வந்தால் மாத்திரை போடுவேன். இந்த வலி மட்டும் எப்பவுமே படுத்தா ஒரே இதுவாக இருக்கு.
இங்க பாருங்க பாருங்க, இருக்கான்னு பாருங்க.
எப்படி இல்லைங்க, இப்போ இல்லை, இல்லைங்க.
இருக்கா? துணி நல்லா அந்த மாதிரி தான் வரணும், சரியா வரணும். வேற மாதிரி அடி விழுந்து விடுங்க.
இப்படி வந்து
இருக்கா? தண்ணி காய வச்சு ஆடி போகும். வீட்டுல போய் எண்ணெய் ஒரு வீட்டு சுடுதண்ணி சத்தம் கொடுங்க, தானாக போயிடும் வழி.
சரி சரி
சரிங்களா? நேற்று பண்ணீங்க திருவண்ணாமலையிலேருந்து
ஐயா.
நீங்க தான் பண்ணுதா?
ஆமாம் ஐயா, நான்
இதை வச்சு சொல்றேன். ஒரு உங்களோட மூத்த ஒரு வயசானவர் பத்தியா தாக்குறாரு பாரு, அந்த மருந்து தாக்குறாரு பாரு, அந்த மருந்து கொஞ்சம் காட்டும். அதுதான் அந்த அமர்ந்து எடுத்து
உங்களுக்கு ஐயா சூடு.
நான் சொன்னது பண்ண தானா ஓடி போயிடும்.
ஆ? இப்படிதான் வச்சேன்.
அதான் புரியுது. எப்பயும் நீ கவனி. எப்படி? பார்த்து இப்ப போயிச்சா? சந்தோஷமா? ரைட்.
2 வருஷமா விளையாடு இருக்கேன்.
பேரு எங்க?
நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் மலையனூர் ஒன்றியம், மலையனூர் ஒன்றியம், அங்கேருந்து வரேன் நான். இப்போ வந்து இங்கே பார்த்ததுலேருந்து இப்போ இந்த கை வச்சதுலேருந்து எனக்கு உடம்பு
ஐயா ஏதாவது பண்ணுவீங்களா?
ஏடே நான் பண்ணுறேன். எங்கள் வீட்டு அம்மா இட்டுன்னு வர போகிறேன். எங்கள் வீட்டு அம்மா இட்டுன்னு வர போகிறேன். கால் வலி அவங்களுக்கு, அவங்களை இட்டுன்னு வந்து நான் இது வலி செட் ஆயிடுச்சு.
உங்களுக்கு வலி செட் ஆச்சா?
திருவண்ணாமலை.
வந்து வரீங்களா?
ஆமா சார்.
அப்போ சீக்கிரம் வாங்க. இந்த மாதிரி லேட்டா வந்தா என்ன ஆகுது? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வண்டி வலி ஐயா.
எவ்வளோ நாளா?
எங்கேயும் எதுவுமே காட்டல. யாருன்னா இந்த எண்ணெய் கிண்ணெய் யாருன்னா கொடுத்தாங்க, வலிக்கு அதை தடவின்னு இருந்தாங்க. எங்கேயும் போகவே இல்லை, எங்கேயுமே போகல.
எங்கேயுமே போகலையா? 2 வருஷம் வலிக்குதா? இங்க இருக்கான்னு பாருங்க.
இங்கதான் ஐயா. தொப்புளு நேராக பின்னாடி.
வலிக்குதான்னு பார்க்க சொன்னாங்க பாருங்கன்னு.
ஆ ஆமாம் ஐயா.
இப்போ வலிக்குதா?
ஆமா.
இப்போ இல்லை, இப்போ இல்லை.
எங்க போச்சு?
வலி ஒன்றும் தெரியல, வலி எதுவுமே தெரியல.
போச்சா? இங்க எடுத்துட்டு இருக்கு, அது தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. புரியுங்க ஐயா, திரும்பி சேர பூசி புரியா?
ஏந்துங்க, ஏந்துங்க, சேர் குடிங்க. இது பேசி கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க.
தண்ணி சாப்பாடு கொடுத்தாங்க. கையெழுங்க
யாரோ வந்தாங்கதான் அவங்க தள்ளி வச்சுருந்தாங்க.
ஓ புனியா ஏயா அர்ஜென்ட் போடுற பையன் அர்ஜென்ட் போற மனுஷன் இருக்கிற நீ.
இல்லை இல்லை இல்லை.
இதை ஊசி இன்ஜெக்ஷன் போடுறோம். ஏத்தா சந்தோஷமா ஏன் அழுகுற?
வலி
தெரியலையா வலினா?
வீட்டில் தீவிர மாதிரி.
இரு இரு, கொஞ்சம் கொஞ்சம் குடிய குடிய குடிய. ஊசி மருந்து அதிகமாயிடுச்சு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் கழிச்சுக்கிட்டா இது காட்டமான மருந்து. பாருங்க பாரு, இருக்கா பாருங்க, இருக்கா? கீழே நல்லா குடி, கீழே அதை விட்டு
குடி.
கீழே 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 குடி.
கீழே குனி, நல்லா குனிஞ்சு நீ முடி எப்படி இருக்குது?
லைட்டாக வலி இருக்கு ஐயா. சூடு தான், வேற ஒன்றும் வலி இல்லை.
கொஞ்சம் வழி இல்ல, நான் இருக்கிற வழி இருக்கா போயிச்சா?
வலி இல்லை ஐயா, சூடு.
உட்காரு. சூடு பண்ணது அதை போய் சொல்லி தெரியா? நீ சூடு பண்ணதை பத்தி
ஐயா வணக்கம் ஐயா.
ரெண்டு சாப்பாடு
சரி வர போயிட்டு வரேன்.
கட்டிட்டேன் கட்டிட்டேன்.
ரைட். யோ போச்சா போலையா? அதுதான், அவ்வளவுதான்.
ஹாஸ்பிட்டல் போனேன், ஊசி போடணும்னு சொன்னாங்க ஐயா.
ஒன்று வருஷமா இருக்க கண்ணு கேட்கிற அவர்கிட்ட ஒரு தரம் லக்கு என்ன?
கீழே தலை கீழே
நிமிர்ந்து உட்காருங்க.
அங்க நிமிர்ந்து பாருங்க ஐயாவை.
கொஞ்சம் பாருங்க.
பார்வைலாம் அதே பார்வை இல்லை, ஆனால் வந்து அந்த
எப்படி தெரியுது பாருங்கன்னு கேட்டா சும்மா
நல்லா தெரியுது.
நல்லா நல்லா
கை. இருங்க, இருங்க.
இல்ல எப்படிங்க?
புடிங்க புடிங்க.
புரியுது. எப்படி பாரு பாரு. சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க.
வீட்டுல.
ஒரு 12 மணிக்கெல்லாம் வர மாதிரி வேணா, ஒரு 1 மணி 3 மணிக்கு வரீங்களா? உட்காரு உட்காரு. சாப்பிட்டீங்களா?
சரிங்க.
சாப்பிட்டு வாங்க.
நீங்க சட்டையை கழட்டி சட்டையை கழட்டி ஆ.
எப்படி இருக்குது?
உட்காருங்க.
நல்லா இருக்குது.
ஆ, எனக்கா சொல்லாத உனக்கு எப்படி தெரியுது இப்ப?
நல்லா இருக்குது. எனக்கு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
நான் சொந்த ஊர் வந்து தேவிகாபுரம். தேவிகாபுரத்தில் வந்து திருமஞ்சன வீதி. என் பெயர் வந்து கார்த்திகேயன். எனக்கு வந்து கண் பார்வை வந்து சுகர் அதிகமாக இருக்கிறதுனால ஐயா வந்து 300 இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னுடைய கண் பார்வை வந்து குணமாகறது வந்து ஐயா வந்து பேருதவியாக வந்து சரி பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு ரொம்ப கோடான கோடி புண்ணியம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.